அன்பானவர்களே, நாங்கள் இயேசுவை தேடி போகவில்லை.
அன்பானவர்களே, நாங்கள் இயேசுவை தேடி போகவில்லை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை தேடி வந்தார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களை தேடி வந்தார்.
இந்த பரிசுத்த வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது.
இந்த பரிசுத்த வேதம் அப்படி சொல்லுகிறது.
ஒரு பாவியான ஒரு மனுஷனை
ஒரு பாவியான மனிதனை இயேசு தேடி வந்தார்.
இயேசு தேடி வந்தார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு மனிதர்கள் கடவுளை தேடி கடவுளை காண வேண்டும், கடவுளை தரிசிக்க வேண்டும், கடவுளுடைய நன்மைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும்,
எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் மனிதர்கள் கடவுளை தேடி கடவுளை காண வேண்டும், கடவுளை தரிசிக்க வேண்டும், கடவுளுடைய நன்மைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும்,
ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும்
ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி காடுகளுக்கும் மலைகளுக்கும் கோவில் குளங்களுக்கும்
என்று சொல்லி காடுகளுக்கும் மலைகளுக்கும் கோவில் குளங்களுக்கும் சுற்றி வருகிறார்கள்.
அவர்கள் ஏறி சுற்றி வருகிறார்கள்.
எனக்கு அன்பானவர்களே, சத்திய வேதம் சொல்லுகிறது, நாம் செய்கிற பாவங்கள் நம்முடைய வீட்டு வாசப்படியிலே படுத்திருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
அன்பானவர்களே, சத்திய வேதம் சொல்லுகிறது, நாம் செய்கிற பாவங்கள் நாம் வீட்டு வாசற்படியில் படுத்திருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
காசிக்கு போனாலும் நம்முடைய கர்மங்கள் தொலையாது என்று சொல்வார்கள்.
காசிக்கு போனாலும் நம்முடைய கர்மங்கள் தொழியாது என்று சொல்வார்கள்.
பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதம் சொல்லுகிறது.
பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதம் சொல்லுகிறது.
இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
இருதயத்திலே சுத்தம் இல்லாமல் நாம் எவ்வளவுதான் கடவுளை தேடி தேடி போனாலும்
இருதயத்தில் சுத்தம் இல்லாமல் நாம் எவ்வளவுதான் கடவுளை தேடி தேடி போனாலும்
கடவுள் நம்முடைய கண்களுக்கு தென்பட மாட்டார்.
கடவுளோ நம் கண்களுக்கு தென்பட மாட்டார்.
நம்முடைய இருதயத்தை சுத்தப்படுத்துவது யார்?
நாம் இருதயத்தை சுத்தப்படுத்துவதை யார்?
சத்திய வேதம் சொல்லுகிறது, இருதயமே மகா திருக்குள்ளதும்
சத்திய வேதம் சொல்லுகிறது, இருதயமே மகா திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதும் அவைகள் பொல்லாததுமாய் இருக்கிறது என்று சொல்லி
கேடுள்ளதும் பொல்லாததுமாக இருக்கிறது என்று சொல்லி மனுஷனுடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு
மனிதனுடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு
நம்முடைய வாயிலே வருகிற வார்த்தைகள்
நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள்
மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது என்று வேதம் சொல்லுகிறது.
மனிதனை தீட்டுப்படுத்துகிறது என்று வேதம் சொல்லுகிறது.
அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனை காப்பாற்றும்படிக்காக, மனுக்குலத்தை காப்பாற்றும்படிக்காக,
அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதனை காப்பாற்றும்படிக்காக, மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாக,
உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு காப்பாற்றும்படிக்காக
உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் இயேசு காப்பாற்றும்படியாக
பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம்,
அந்த பரலோகத்தில் வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம்,
ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம்,
ஒருவரும் சேரக்கூடா ஒளியில் வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம் தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலாகவே மாறி இயேசு என்ற பெயரிலே.
தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலாக மாறி இயேசு என்ற பெயரிலே தெய்வம் மனிதனாக அவதரித்தார்.